ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள பெரியகோட்டை அரசு மேல்நிலைப் பள்ளியில் தமிழக அரசின் மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாம் நடந்தது. இம்முகாமில் பெரியகோட்டை, சத்திரப்பட்டி, புதுக்கோட்டை, வேலூர், விராலிப்பட்டி, ரெட்டியப்பட்டி, சிந்தலைப்பட்டி ஆகிய ஊராட்சிகளைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் அரசின் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்கு மனு கொடுத்தனர். நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் ஒட்டன்சத்திரம் தாசில்தார் சசி, ஒட்டன்சத்திரம் திமுக ஒன்றிய செயலாளர் தர்மராஜ், பெரியகோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் மலர்விழி செல்வி ஆகியோர் பங்கேற்று பயனாளிகளுக்கு ரேஷன் கார்டு உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி பேசினார்கள். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட கவுன்சிலர் சங்கீதா பழனிசாமி, ஊராட்சி மன்ற தலைவர்கள் தங்கச்சியம்மாவட்டி முருகானந்தம், சத்திரப்பட்டி சாரதா, புதுக்கோட்டை ஜெயராணி, வேலூர் ரேணுகா தேவி, வேர்லப்பட்டி வேலுச்சாமி, ரெட்டியப்பட்டி ரத்னம்மாள், சிந்தலைப்பட்டி பன்னீர்செல்வம் மற்றும் அரசு துறை அலுவலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், திமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் ஏராளமானோர் பங்கேற்றனர்.